ஹாய்டா நண்பா பிஎஸ். உங்களை பார்க்காம, உன்னை பார்க்காம எவ்வளோ அழுதேன். ஐயோ அப்பா மா பாலா முடியல. Like down, thank you. என்ன டெஸ்ட்டு போட்ட மாதிரி கணக்கில் ரெண்டு போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு அம்மா. டெஸ்டா? புரியலையே. லிமிட்டா உருட்டுங்க. யார் உருட்டுறா? நைட் ஷிஃப்ட்டு நேற்று, இன்னைக்கும் நைட் ஷிஃப்டா? சரி, பார்த்து ஒர்க் பண்ணு. PS miss you. அடே பிரகாஷ், ஏய் பிஎஸ் அடி விழும். டிஸ்டி போட்டு என்கிட்ட போட்டு உட்கார்ந்து இருக்கீங்க அம்மா. டிஸ்டி போட்டா லைவ் முடிச்சுட்டு கால் மீ. பிஎஸ் நான் பாய்டா. உங்களுடைய நட்பு வளர என்னுடைய வாழ்த்துக்கள் பிஎஸ் அண்டு விஜயபாலன். கருமம், நான் கன்னத்தில் தரேன்னு சொன்னேன்டா. நீ என்னடா நினச்ச? எவ்வளோ பேர் இருந்தா பிஎஸ் விட்டு கொடுக்க முடியல மோனி ஒருத்தன். நீ பாண்டு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
போடுவான்.
Game over. அவன் அப்படி இல்லை, யாரும் போயிரு.
அப்போ நான் முக்கியம் இல்லையா பாலா?
இங்க
நீ தான் லயா வந்தால் லயா பின்னாடி போயிடுவ, நாங்கெல்லாம் முக்கியம் இல்லைன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நீ போயிடுவேன்னு சொல்கிறாரு. நாங்கெல்லாம் முக்கியம் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் வந்து பிஎஸ் வந்து அப்படிலாம் நினைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
கண்ணை மூடு. அங்க பெட் மூடுவா, பெட் மூடுவாடா.
குரங்கு வரலப்பா.
கண்ணை மூடி வெளியே தெரியும்.
ஏய், ரெண்டு பேரும் போ சாப்பிடு போ.
என்ன?
அவ்வளோதான், சரியா போச்சு. சோறு தின்னு சாப்பிடு.
அவன் அவ்வளோ சாப்பாடு சாப்பிட மாட்டானே.
யாரு இது சாப்பிட மாட்டான்?
ஆஹா,
ஆ,
குடு, அவன்கிட்டே குடு, சாப்பிட சொல்லு.
சாப்பிடுடா ஃபுல்லா.
நானும் ஃபுல்லாக.
அது கொஞ்சமாக தான் இருக்குது.
நீ இதை சாப்பிட்டு அதை சாப்பிடுவியா அப்புறம்?
அவ்வளோதான்.
இப்போ அந்த அரிசி வீணாக தானே போகும்.
நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடணும், அவ்வளோதான்.
எவ்வளோ சாப்பிடலாம்?
கொஞ்சம் தான் நான் சாப்பிட்றேன், அவங்க சாப்பிட்டாங்க.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஆ, அது மேலே சாய் பாரு. இங்கே வாடா, இப்படி வாடா.
நீ லயா வந்தா போயிடுவேடா பிஎஸ். லயா லயான்னு வாட்ச் அவர்ஸா?
கை வைங்க.
கை காதுல.
2152. நான் எங்கடா போனேன்? எதுக்கு? ஏன் பாலன், என்ன விஷயம்? ஏதாச்சும் ஐடியா தரீங்களா? வரலையே, என்ன பண்ணுறது? Long video.